இன்றைக்கு இந்த வீட்டை ஃபுல்லாக காலியாகி போட்டு அங்கே கொண்டு போய் அடுக்கி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட கல்யாண ஃபோட்டோ ஃப்ரேம். ஸோ இந்த மாதம் எங்கண்ட கல்யாண நாளும் வருது பாருங்க. அப்போ மேசை மட்டும்தான் கொண்டு போக போகிறேன். இதில் உள்ளது எல்லாமே முக்கியமானதை எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா தூசி எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இதுக்குரியதாக தூசி எல்லாம் தட்டி ஃபஸ்ட் எனக்கு அடிதான் போட போகணும். பார்த்தீங்கன்னு சொன்னாது திருவள்ளுவர் மண்டை உடைஞ்சிட்டு தன்சியா.
அப்படியே உங்களுடைய ஆசை யாருக்கும்
இப்போ ரெண்டு பெரிய ஃபேன், அது இன்னொரு சின்ன ஃபேன் இருக்கு. வந்து கீழே பெரிய ஒரு படம் கொண்டு விரிச்சிட்டோம் நாங்கள். அதை என்ன செய்வோம்னு சொன்னால் அதில் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா சில்வர் இயற்கை இருக்குது. இன்றைக்கு இங்கே வெறும் வீடு பாருங்க. இந்த ரூமை இப்போ எப்படி காலியாகிட்டு பார்த்தீங்களா.
தேங்காய் பருப்புற மூதா.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு, பக்கத்தில் நிற்கிறவங்க நேஸ்டிங்குட்டி. ஸோ இன்று தினம் காணொலியாக என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நேற்று தினம் நான் சொல்லியிருந்தேன் நீங்கள் எதிர்பார்த்த காணொளி ஒன்று சார் வந்து எங்கண்ட புது வீட்டை நான் போயிருப்பேன்னு சொல்லிட்டு, மற்றது வந்து ஏதாச்சும் ஒரு காணொலியாக எங்களுடைய வீட்டு வேலைகளை தான் பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லி பார்த்தேன். அதுவும் இல்லை. ஸோ உண்மைக்குமே வந்து வேலை இன்னும் முடியவே இல்லை மக்களே. இதனால எனக்கும் சுவாசுக்கும் இடையில சண்டையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதாவது யுத்தம். ஏனென்று சொன்ன என்னுடைய குண இயல்பு ஒரு வேலை என்று தொடங்கிட்டு அதை பெர்ஃபெக்டாக முழுசாக முடிச்ச அப்புறம் தான் மிச்ச வேலையில செய்யலாம். இந்த அரியன் குறையனான்னு சொல்லுவாங்க, அங்கே இங்கே மாண்டு ஒரு வேலையில இழுத்து அடிச்சு செய்து அதெல்லாம் வந்து எனக்கு பார்த்தோன்னே என்ன சொல்றது மன அழுத்தத்தை தான் கொடுக்குது உண்மைக்குமே. ஏன்னு சொன்னால் அப்போ டென்ஷனாக கோவமாக வருது. அப்போ நான் சொன்னேன் சுவாசுக்கு என்ன வேலைகளாக இருந்தாலும் நிறுத்தி நாங்கள் முதல்ல ஒரு இடமா அதை வந்து கிளியர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஆனால் அவரே நான் கோவிச்சாலும் வந்து ஒரு நியாயமான கோபம் இல்லைன்னு சொன்னால் என்ன சில சில விஷயங்களை அவரும் செய்தே தான் ஆகணுமென்று சொல்லி அப்போ நேற்றைய தினம் போயிட்டார் பார்த்தீங்கன்னு சொன்னால். அப்போ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு போன இடத்துல அவருக்கு இன்னும் ஒரு அலுவலன்னு சொல்லிட்டு இங்கே வரவே சுபாஷ் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணிங்க ஆகுமா. அப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுவேன் பாருங்க என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது வந்து நாங்கள் முதல் தடவையாக இந்த வீட்டில் உள்ள பொருட்களை ஏற்றும் போது அங்கே என்ன சொல்கிற அலுமாரி, வாஷிங் மெஷின்கள், ஃப்ரிட்ஜ், மற்றது இன்னும் இன்னும் பெரிய பெரிய பொருட்கள், கட்டில்கள் எல்லாமே சுவாசம் இன்னும் ஒரு ஆக்களை எல்லாம் கொண்டு செய்யக்கூடிய மாதிரி இது. இன்றைக்கு வந்து நானும் அஸ்டின் குட்டியும் தான் எங்கள்கிட்ட இருக்கிறதான மீதி பொருட்களை வந்து இப்போ லேமாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் இப்போ லேமாஸ்டர் வரப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க இந்த உர பேக்குக்கு தான் நாங்கள் இந்த இனம் இந்த பொருட்களை எல்லாத்தையுமே மூட்டையாக போட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு தரம் லேமாஸ்டர் இன்றைக்கு அஸ்டின் குட்டியும் பாருங்க எத்தனை லேமாஸ்டர்லாம் ஏறிக்கிட்டு போகிறான். அப்புறம் ஃபன்னான வீடியோவும் இருக்கும் என்னோட அஸ்டின் குட்டி.
என்ன உள்ளுக்கு வந்து பார்க்கக்குள்ள ஐயோ என்ன மாதிரி எல்லாம் இருக்குது. அதாவது இன்றைக்கு கிச்சன் பொருட்கள்லேயும் கொஞ்சம் வந்து சில்வர் எத்துகள், என்னுடைய உடுப்புகள், சின்ன சின்ன ஃபேன், அது மாதிரி இருந்த பொருட்கள்னு சொல்லி அவை எல்லாமே இருக்குது. இப்போ இஞ்சத்தாலேயும் வந்து ஃபுல்லாக எல்லாமே கிளியர் பண்ணி அப்படியே வெறும்பீடு ஆக்கிட்டு சரி அதுக்குள்ளே உண்மைக்கு அம்மா சொன்ன இவ்வளோத்தையும் அம்மாவும் காலையிலேருந்தே வந்தவா வந்து ஒரு கொஞ்சம் நீட்டுப்படுத்தி தந்தவா. அப்போ அம்மா சொன்னா அங்கே இருக்கிற பொருளை இங்கே கொண்டு வைக்கப்பா. அப்போ நான் சொன்னேன், அம்மா எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து முதல்ல இங்கே வைப்பேன், வச்ச பிறகுதான் எங்களுக்கு ஒரு அடுத்த பிளான் வரும். என்னென்னு சொன்னால் என்னென்ன இடத்துல என்னது செய்யலாம்னு சொல்லிட்டேன். அப்போ பார்த்தேன் சுபாசை பார்த்து கொண்டு இருக்கல, அது எனக்கு வந்து டென்ஷனாக இருக்குது. அங்கேயும் பொருட்கள் எல்லாம் ஒழுங்கின மாதிரி இருக்கேக்குள்ள இங்கேயும் இப்படியா இருக்கேக்க ஒரு இடத்துல நின்று சமைக்கவே இல்லை. இங்கே அறவே தண்ணி எல்லாமே நிப்பாட்டியாச்சு. சரியோ, தண்ணி எல்லாம் நிப்பாட்டியாச்சு. அப்போ நான் போய் அங்கே தான் சமைக்கிறேன். சமைக்கிறேன்னு சொன்னால் ஒரு அதாவது வந்து இப்போ என்ன சொல்ற, ஒரு சமையல் செய்கிறதுக்குன்னா ஒவ்வொரு ஒரு இயத்தாக இருக்கலாம், கத்தியோ பொருட்களோ சமையல் பொருட்களாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஆங்காங்கே தேடி தேடி எடுத்து சரியான டென்ஷனாக இருக்குது. அப்போ நான் என்ன செய்யணும்னு சொன்னால் இன்றைக்கே இந்த வீட்டை ஃபுல்லாக காலியாகி போட்டு அங்கே கொண்டு போய் அடுக்கி போட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு கொட்டிலண்டாலும் போட வேணும். நாங்கள் இங்கே அட்லீஸ்ட் வந்து மரத்தில் உள்ள தடிகளை வெட்டினாலும் ஒரு அளவான கொட்டில் போட்டு தான் மிச்ச பொருட்களை வைக்கலாம். ஏன்னா நான் தான் எங்களோட அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீட்டை வந்து அதுக்குரிய பேரே சோலை வன வேண்டாம் சொன்னால் அப்படி ஒரு அழகாக ஆக்க போகணும். அப்போ வீட்டில் போய் நிரந்தரமாக இருந்தால் தான் டெய்லி பூங்கொண்டுக்கு நாங்கள் தண்ணியை ஊற்றுவோம், அதை பார்த்து பார்த்து என்னென்ன குறையோளோ அதை வந்து செய்யலாம். அப்போ இப்படி இழுபட்டு கொண்டிருக்க சலிப்பாக கிடக்குதுனால பாருங்க இப்போ நான் கொஞ்ச நாளாக வடிவே இல்லாமல் வந்துட்டேன். டென்ஷன் பட்டு என்ன அஸ்டின் குடிச்சிட்டு வடிவிலாம் அஸ்டின் பார்க்குறான். டென்ஷன் பட்டு அங்கேயும் இங்கேயும் வெயிலத்துக்கால எல்லாம் நடந்து ஓடி திரிஞ்சு நான் என்ன கவனிக்கிறேன், என் என்ன சொல்கிற அழகுலேயே ஒன்றுமே கவனிக்கல. ஒரு நிலப்படி இருந்தால் தான் நான் எல்லாம் செய்யலாம். ஸோ இதுலேயே ரெண்டு காய்ச்சி நிற்க தேவையில்லை. இந்த குட்டீஸ் நானும் இண்டியா செய்ய போகிற வேலை எல்லாத்தையும் பாருங்க. அதுலேயும் இன்றைக்கு ரெண்டு கோமை ஃபுல்லாக எல்லாம் காலியாக்க போகிறோம். ஓகே, இப்போ லாமாசரு சொல்லிட்டேன், வாங்கோ போய் ஏற்றுவோம். அதாவது வந்து நானும் மெஸ்ஸி குட்டிமா சேர்ந்து செய்ய போகிறான வேலைகள். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அலுமாரிக்கு இருந்த ஆனால் சில அதை மடித்து வச்ச உடுப்புகள்ல இருந்து எல்லாரும் இதுதான் நான் வந்து நீட்டாக எல்லாமே போட்டு அடிக்கிறேன். என்னுடைய உடுப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியா இருக்குது. இதுக்கு வந்து என்ன இருக்குதுன்னு சொன்னால் அல்மாரிக்கு வச்சதான பொருட்கள் இருக்குது. அப்போ எப்படி என்னன்னு சொன்னால் இது ஒரு ஒரு பேக்குக்கு அடுத்துனா கொண்டு போனோம் நாங்கள் அலுமாரி வச்சுட்டு நான் அதை நீட்டுப்படுத்தி ஒழுங்காக வைக்கலாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எங்களோட பாரம்பரிய வெத்திலை தட்டு. இப்போ அம்மா அங்கே கூடுதல் எங்கே நிற்கிற நாடி டெய்லி வெத்திலை சாப்பிட்றவா. அஸ்டின் உடனடியாக அதை செஞ்சுட்டு வா சொல்லிவிட மங்களகரம்னு நம்ம வெத்திலையே சொல்கிறது இல்லை, மகாலட்சுமி என்ன உண்டு. இது அம்மாட்ட கொடுத்து இதுலேயே வெத்திலை கூரை போடுங்க, அந்த வெத்திலை கூரை எடுத்துட்டு வா பாப்போம் நல்லா. இது செப்பு தட்டு. நான் இதை பூவை பிடிச்ச அம்மா இங்கே இருக்கானா டெய்லி இதுலையா இருக்கோம்னா கொண்டு கொண்டு வா. சாப்பாடு இல்லாட்டாலும் உங்கள் அம்மாவுக்கு இதுதான் முக்கியம். Very good. Astin என்ன சாப்பிட்டு நீங்கள் காலம்பு வாங்கோ.
ஆ அஸ்டின் வந்து இட்லியும் சாம்பாரும் அஸ்டின் சாப்பிட்டதும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் காலையில் அதுதான் சாப்பிட்டது, இட்லியும் சாம்பாரும். மனுஷாக்கா எனக்கு அனுப்பி விட்டவா, சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்களா? பாத்தியா? கொண்டே கொடுத்துட்டு வாங்க குட்டி கையால். அஸ்டினுக்கு என்ன என்ன ஒன்றை கொண்டு தான் வேண்டி கொடுக்கணும். சரி, இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, முதலாவதாக இதுக்குள்ளேயும் விழாம கொள்ளாது. அடுத்த ஒரு பேக்கும் தேவை, இதுக்கு வைப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவி இன்னும் ஆள் கொண்டு போகல. டிவியை கொண்டு போய் எங்கே போட்டுறது, நடுக்கோல்லையோ அல்லது பிராந்தியிலோ, அது ஒரு எனக்கு குழப்பம். சரி, அது இருக்கட்டும். இப்போ நான் வந்து ரெண்டு உர பேக்குக்கே இதை அடைய வேண்டி வருமென்னு நினைக்கிறேன். மற்றதுமா உங்கள் பார்ப்போம். நான் சொன்னால் தாண்டே நானும் அஸ்டின் அப்படின்ட்டு இதையும் வந்து அப்படியே ஒரு ஒரு பேக்காக போட்டு வைக்க போகிறேன். அடுத்த கட்டம் இதுகள் அப்படியே இங்கால. அடுத்தது வந்து இதில் கொஞ்சம் சில்வர் இயத்துகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, சில்வர் இயத்துகள் இருக்குது. ஓகே, மற்றது வந்து ஓகே என்ன சொல்கிறது, இதுக்குள்ளே வந்து வந்து சுவாசனை என்னுடைய கொஞ்சம் உடுப்புகள் இருக்குது. அதையும் படபடன்னு எடுத்து ஒரு பேக்கெல்லாம் கட்டிட்டேன்னு சொன்னால் மாஸ்டர் அந்த கையோட தூக்கி போடுறது. மற்றது வந்து கதிரையலும் கொஞ்சம் இருக்குது. கதிரையலும் நாலு ஃபேனும் இவ்வளோத்தையும் போட்டோம்னா சரி. ஆ இன்னொரு மிஸ்ஸிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட தம்பி குட்டி என்னோட ஏழை என்ன இந்த வீட்டில் இருக்க ஏழை கட்டி வச்சிருந்தாங்க. பதினாடி அணுவங்கனாலும் விட்டுட்டு போயிருக்க அவன் வந்து என்னோட தந்துட்டு போவா. ஃப்ரீயாக வடிவாக ரிலாக்ஸாக தம்பி குட்டியை நித்திர கொள்ளுவான். ஆனால் இனி அங்கே போயிட்டு மேனை கட்டுறது சாத்தியப்படாது. என்ன சொன்னால் லெவல் சீட் அடிச்சு மாதிரி எப்படி ஓட்டி ஒன்றும் அங்கே விடையில. இப்போ தம்பி குட்டி என் ஏனை சரியான ஒரு மிஸ்ஸிங். இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா அன்ஷியாக்கான அந்த ஹோலில் இருந்தோன்னு ஒரு இருந்தால் சயனமாக படுத்திருக்கிறோம். சரியான கவலையாக இருக்காம் தங்களுக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கவலை.
ஒரு ஒரு பால் கூட.
என்ன கதைக்கிறது நான், அதை பார்த்து தண்ணி குடிக்கிறது மற்றவர்கள். ஓகே, நல்ல விஷயம். சரி, இப்போ நான் எல்லாத்தையும் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் எல்லாம் ஒழுங்குபடுத்தி போட்டு லா மாஸ்டர் எல்லாம் ஏற்றி கொண்டு போயிருக்க மீதியானதை பார்ப்போம். என்ன என்னது டெலிஃபோன் பார்த்தீங்களா? ஒதுக்கி நம்ம எவ்வளோ அவ்வளோ இல்லாமல் அந்த அமைய போகுது. ஐ எங்கிட்ட தம்பி குட்டி எங்க விளையாட்டு சாமான்களை வச்சுட்டு விளையாட்டு பொருள் யாரது அவருக்கு கொடுக்கலாமே. யாரது? ஓகே, தம்பி குடி எனக்கு நல்ல விளையாட்டு பொருள் ஒன்று விட வச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேசில் இருந்தாலும் முக்கியமான அதெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இவ்வளவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கழிவு. இப்படி இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மேசையோட இப்படியே தூக்கி கொண்டு போய் இதில் உள்ளது எல்லாத்தையும் அங்கே கொட்டி போட்டு அதேமாரி எல்லாத்தையும் எரிச்சு விடுவோம். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் தேவையில்லை, பழசங்கம் கொண்டு போக தேவையில்லை. இதெல்லாம் எம்டி பாட்டில்கள். அப்போ மேசை மட்டும்தான் கொண்டு போக போகிறேன். இதில் உள்ளது எல்லாமே முக்கியமானதை எடுத்தாச்சு. இவ்வளவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிக்க போகிறேன். அதாவது வந்து பார்த்தீங்களா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்ட கல்யாண ஃபோட்டோ ஃப்ரேம். ஸோ இந்த மாதம் எங்கள்ட கல்யாண நாளும் வருது பாருங்க, எப்படி இருக்குது நம்முடைய கல்யாண ஃபோட்டோ ஃப்ரேம் கொண்டு ஆ ஏன் எப்படி இருக்காரு?
ஆண்டி சுபாசங்க சாருவாங்க.
ஷேரு அண்ட் சுபாஷ், சுபாஸ்கரன் சாந்தினி. இதையும் பொக்கிஷமாக கொண்டு போகணும். பார்த்தீங்களா, இதுவும் ஒரு பொக்கிஷம். அதாவது வந்து எங்களுடைய கிருஷ்ணாவோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹண்ட்ரட் கே கிடைச்சிருக்கு. பாப்போம். Presented to S K vlog for passing hundred K subscribers YouTube. பார்த்தீங்களா, இது இங்கே தான் வந்தது. ஐயா மாமாவுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கிடைச்சோன்னே பெல் பட்டன். பார்த்தீங்களா, இப்போ இதையும் பொக்கிஷமாக கொண்டு போய் அங்கே வைக்கும். ஆ பரவாயில்ல, அச்சினுடைய ஆக்டிவ் பிடிச்சிருக்குது. இதுக்கு வைக்கணும் குட்டி. இதுவும் இன்றைய பொறுத்தவரை ஒரு பொக்கிஷம் தான். பாருங்க, இது வந்து வீட்டுக்குள்ளே போட்டு உலாகி திரிகிறதான ஒரு செருப்பு, நல்ல வெரி சாஃப்ட். இது வந்து அம்மா கிட்டே இருந்துட்டு வந்தது. கிருஷ்ணாவும் பாவிக்கிறத. ஸோ நான் எடுத்து வச்சுக்கேன். இன்றைக்கு எனக்கு வந்து இன்றைக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆ நல்ல சாஃப்டாக இருக்குது. அஸ்வினு தான் அதோ சுபாஷ் என்னை கட்டி தான் போட்ட பொண்ணுரியா. பார்த்தீங்கன்னு சொன்னாது திருவள்ளுவற்ற மண்டை உடைஞ்சிட்டு தனுஷியா, திருவள்ளுவற்ற மண்டை உடைஞ்சிட்டுது. ஐயோ சரி.
ஒரு அம்மா
ஆ சுபாஷ் இவ்வளோ அளவு இவ்வளோ பாதுகாத்து பாதுகாத்து வச்சிருந்தவர். இங்கே திருவள்ளுவர் மற்றது இதோடு சேர்ந்து இன்னும் ஒரு உண்டியலுமில்லை வந்து என்னண்டு
அப்படி இல்லை, அவருக்கு பொறுக்கல நீங்க வீடு மாறுறது, அதனால மண்டை உடச்சுட்டேன்.
திருவள்ளுவருக்கு பொறுக்கையில நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறது. போனா போனதோடு தன்னை மண்டையோட வச்சுட்டேன். தொட்டோட அஸ்டின் இது வெறும் இந்த சுண்ணாம்பு இது ப்ராடக்ட் இங்கே ஒரிஜினல் ப்ராடக்ட் இல்லை, நல்ல இது இல்லை. பார்த்தீங்களா என்ன முறிச்சு விட்ருவேன் கோவம். மண்டை உடஞ்சிட்டு நாங்கள் கொண்டு என்ன செய்கிறது? டொபேங்கட்டு போட போகிறோம் நெஞ்சு.
ஒட்டலாம் அப்படி.
இது எல்லாம் ஒட்டியல அதுஞ்சு மண் மறிஞ்சு அம்மாவே இந்த வீடியோ பார்த்தா சரி. இங்கே இப்படி பார்த்தீங்க.
மா மா சுண்ணாம்பு.
ஆ ஒரிஜினல் பொருளாக வச்சு செஞ்சுருக்கலாம் தானே. அவ்வளோ ஒரு அழகான சிலையை செஞ்ச நீங்கள் போங்க, எனக்கும் பிடிக்கல, போ வேண்டாம். இதை வந்து கீழே பெரிய ஒரு படம் கொண்டு விரிச்சிட்டோம் நாங்கள். அதை என்ன செய்வோம்னு சொன்னால் அதில் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் அப்படியே நாங்கள் போட்டுவிட்டு அப்படியே படங்களை சுற்றி கட்டிட்டு ரமஸில் வைப்பாங்க, உதவுவாங்க. இதில் வந்து நாங்கள் இதுகள் வைக்கிறோம் நாங்கள், அதாவது வந்து கிணத்தடி பொருட்கள் வைக்கிறது. அப்போ இதுவும் முக்கியம். இதுக்குள்ளே போடுவோம். அடுத்தது இதுவும் வந்து எங்களோட டெக்கரேஷன் க்ளோத். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இதிலேயே நாங்கள் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வேலை ஒதுங்குது. இது வந்து மாபிள். சரி தீபா, இது என்னது பாப்பா?
இதோ இது என்னத்துக்கு லெவல் சீட் தேவையா?
லெவல் சிக்ஸ் தேவை.
தேவையா? சரி தேவையா. ஓகே, இதையும் வைப்போம். திருவள்ளுவற்ற மண்டை உடைஞ்சதான் அந்த பெரிய விஷயமா போக போகுது. சுவாசம் வந்து இங்கே நிறைய பிளக் எல்லாம் போட்டவர். ஸோ அப்போ அந்த லைட்டு நிறைய அப்படியெல்லாம் நிறைய போட்டது. நான் போய் கதவும் எல்லாம் காட்டி கொண்டு போவேன். ஸோ இதே மாதிரி ஃபேன் வந்து இன்னும் ஒன்று இருக்குது, ரெண்டு மூன்று ஃபேன் இங்கே இப்போ கொண்டு போகுது. இதெல்லாம் நான் மாஸ்டர்லேயே போடலாம். இப்போ ரெண்டு பெரிய ஃபேன், அது இன்னொரு சின்ன ஃபேன் இருக்குது. அது இப்போ அனுஷியாக்கா அவங்க அம்மா பின்னாடி அதை போட்டிருக்கு.
சாந்தினி
அங்கே அனுஷியாக்கா அந்த கதை தெரியுமே, திறமையை எடுத்து சாந்தி இந்த இந்த வீடு கொடுக்க போய் மாதிரி இருக்கும்.
சாந்தினி
இதுதான் கதை. அஸ்டின் அதாவது வந்து ரெண்டு பெரிய ஃபேன், இதை வந்து இப்போ பொருட்களுக்கு மேலால் இதை வைக்கலாம். மற்றது குட்டி ஃபேன் இப்போ அம்மம்மாம் உன் அம்மம்மாம் அம்மாம் படத்தினாடி அதை போட்டிருக்குது.
அதுதான் வேண்டிய பாருங்க, அந்த நடுமண்டை வீடு பாருங்க.
ஓகே, என்ற அளவு எல்லாமே ஒதுக்கியாச்சு. அப்புறமா நம்மளோட உடுப்பு என்ன செய்யலாம்னா அப்படி நான் எல்லாமே கொண்டு போய் வாஷிங் மிஷினில் துவைக்கிறது தானே. ஸோ இப்போ இதையும் வந்து லேமாஸ்டர் பட்டிக்கா போட்டுட்டு அப்படியே வேறு அப்படியே மடிச்சிட்டோம்னு சொன்னால் சரி. அடுத்ததாக வந்து எங்களுடைய கண்ணாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாஸ் வந்து சுவர்களில் ஆணி அறைய விட மாட்டார்.
இதை கையில கொஞ்சம்
ஆனால் வந்து இதெல்லாம் கொண்டு எங்கே கொழுவுறான்னு தெரியா. பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு எனக்கு இப்போ தான் அது தோணுதுன்னு சொன்னால் அவர் பெரிய இந்த வீட்டுக்குள்ளே வந்து பொருட்களை நடைபெற தெரியலை போட. போன அதாவது கடந்த வருஷம் தற்காலிக வீடுன்னு சொல்லி போட்டு அதை அமைச்சிருக்காரு. சின்ன நான் உண்மைக்குமே எங்களுடைய இந்த பொருட்கள் கொண்டு போய் வைக்கவே இடம் அறவே காணாது. இப்போ அதான் நினைக்கிறேன், இந்த மாபிள் வச்சதுக்கு அறையை எக்ஸ்ட்ராவாக ரெண்டு அறை போட்டிருக்கலாம் மாபிள்ட காசு கண்டு. என்ன செய்ய போகிறோம்ன்றே தெரியாமல் இருக்குது. சே மாபிள் தேவையில்லை, அறையில கூட்டி இருக்கலாம்ன்ற மாதிரி தான் தோணுது. ஓகே, என்றளவு ஒதுக்கியாச்சு. என்ன இன்னும் லேமாஸ்டரை காண காணல. அடுத்த வட்டம் போன் எடுக்கணும். எப்படி இருக்குது? அழகா இருக்குது.
பாருங்க இந்த பெட்டி.
அம்மம்மா அனுஷாக்கா காட்டுவோம் அழகா. அனுஷாக்கா எப்படி இருக்குமா அழகு?
இந்த ஃபேன் போட்டிருக்கியோ? பரவாயில்ல, வருங்காலத்தை மறந்துட்டாச்சு.
வருங்காலத்தை வர்ணிச்சாச்சு. ஆ ம் பாப்பா
பனங்காய் வறுக்கிற மூதா
மூதாட்டி அஸ்வின் ஒரு பொல்ல எடுத்து வாவன். ஆனால் என்ன உண்மையாக எனக்கு ஒரு விருப்பம், தலையண்ட நிறைக்க வளர்க்கிட்டா அப்படியே ஃபுல்லாக அம்மா எல்லாம் பஞ்சு பட்டியாக இருக்கணும். தனி வெள்ளையாக இருந்தால் அது ஒரு வடிவாக இருக்கும். அரைவாசி நிறமுடி அரைவாசி வேணா இருந்தா. ஆ
அப்படியே உங்களுடைய ஆசை யாருக்கு?
ஆனால் உங்களுக்கு எல்லாம் நிறைய வந்துட்டுது. சுவாசுக்கு எல்லாமே இவ்வளோ நிறையா கிடக்கு. நான் கருவேப்பிலையும் நல்ல ஓ அதான் உண்மைதான்.
இப்ப நரமுடி வந்து வயசுக்கு வாரதில்லை, அது கூடுதலான மக்களுக்கே வருது நரமுடி. ஆனா உண்மையிலே இந்த நரமுடியை வச்சு கொண்டு சாரு ஆசைப்பட்டதுனால நான் நினைக்கிறேன் இதே பால் மண்டி அவர்கள்
வர வேண்டிய வயசுல வரட்டும்.
இந்த வகையில இந்த மேக்கப் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு அஸ்வின்? எப்படி இருக்கு? ஆ ஆமாம்மா,
இந்த ஆண்டு இறுதியில் இந்த ஆசை இந்த ஆசை அப்படி இல்லை இல்லை அப்படி ஆக கட நடக்கட்டும் அப்படி.
இந்த ஆண்டு இறுதி இல்லையா? ஆறு மாசத்துக்குள்ள இப்படி வருமா முடியல வச்சு. அப்ப சரி அஸ்டின் எப்படி இது யாரு வசந்த் கூட அந்த டோப் நாடகம் நடிக்கிறதுக்கு வேண்டி வச்சவங்க. சரி, நானும் அப்படி
உண்மையிலே சரியான ஒரு மனஸ்தாபமாக இருக்குது எனக்கு. இந்த வீடை வந்து
அவங்களோட ஃபீலிங்ஸில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க மக்களோட. என்னண்டு
இந்த வீடை விட்டுட்டு போகிறோன்ற கவலையாகிட்டாங்க. என்னென்னு சொன்னால் எல்லாருமே ஒரு என்ன சொல்கிற ஆச்சிரமம் மாதிரி பின்னத்தில் வந்து தங்கி தங்கி ஒரு இளைப்பாறுதலுக்கு நல்ல ஒரு இடம்.
ஆச்சிரமம் மாதிரி
இப்போ கூட சார்மி வந்து என்னோட கதை செய்த பற்றி தான் அனுசியாக்கா நீங்கள் ஒருக்கா கேட்டு பாருங்க உங்களுக்கு இந்த வீட்டை.
என்னண்டு
இப்போ இப்போ சார் இருந்தாலும் சரி தான், நாங்கள் இருந்தாலும் சரி தான், சௌரங்கள் எல்லாரும் அம்மாக்கள் வந்து ஒரு இளைப்பாறிட்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு குளிர்ச்சியான இடம்.
ஐயோ ஆ சரியா.
அப்போ நேற்று கூட என்ன வந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தவங்க, சாந்தினி இந்த வீட்டால் எழும்பினான்னு சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கன்னு சொல்லி.
சோழவனத்திலேயும் வந்து என்னண்டு
அப்போ கண்டிப்பாக உண்மையிலேயே இது சம்மந்தமாக ஒரு இல்லை ட்ரை பண்ணி பார்த்தேன் நான்.
ம் ட்ரை பண்ணி பாருங்கோ கிடைச்சாது.
ஆனால் இல்லை, அது வந்து இன்னொரு ஆள் கையளிக்கப்பட்டபடியே தான் உங்களை அனுப்ப சொல்லிடணுமா.
ம் ஓ மாமா, இந்த அண்ணாண்ட அந்த வீட்டுக்கார அண்ணாண்ட நண்பனுக்கு தான் இதை கையளிக்கிறான்.
ம் ம்
பதினாடி அவரும் பார்க்க கொடுத்த நாடி தான் மற்றாக்களை குறுக்கினம் இல்லை. நாங்கள் நல்ல சந்தோஷத்தோட தான் விளக்குறோம். எனக்கு இப்போ என்னுடைய சோலை வனத்தில் போயிருக்கோம் என்று சொல்லிட்டு ஆசையாக இருக்குது.
ஆ
வேலி அடைச்சதுக்கு இன்றைக்கு காலையெல்லாம் போய் பார்த்தேன் நான், நல்லா கிடக்கு.
தண்ணி தடாகத்தில் நீ நீந்தி நீந்தி
ஓ தனி தடாம்பெல்லாம் நல்ல துப்புரவு செய்துறேன். நீ போயிட்டு அங்கே நிச்சயாக்கலாம் நானும் அந்த மிருகம் இல்லை. மற்றது வந்து ஒரு இயற்கையோடு ஒன்றுன இந்த சூழலாக இருக்காது. என்னென்னு சொன்னால் அக்கம் பக்கம் இல்லை காட்டுதாலாம் இருக்கு, காடு மாதிரியெல்லாம். அப்போ புடிய காலையில் எழும்பி வரவே அப்படியே நல்ல என்ன சொல்கிறது குயில் மயில் ஓசை சூரியன் எல்லாம் மறையக்க பார்ப்போம். மற்றது வந்து இரவு நேரத்தில் வந்து நாங்கள் வெளியில அப்படி இருக்கேக்க அப்படியே வானம் எப்படி இல்லை, நாங்கள் வீட்டுக்கு இருக்க அந்த லெவல் சீட்டே நான் பார்க்கணும்.
அப்போ எங்களுடைய
அது வெளியில வந்து இல்லை காற்று வாங்குவோம்னு சொன்னா
எங்களோட வீட்டு இப்போ நாங்கள் இருக்கிற வாடகை உள்ள வந்து இடம் தானே.
ஆ ஆ அப்போ நீங்கள் அவசியம் வேணும் தான் வேணும். ஆனால் இப்போ எங்களுக்கு அங்கே போனோன்னே மிகப்பெரிய ஒரு வேலை என்ன தெரியுமா? எங்களோட வீட்டுக்கு முன்னால் லைனில் வந்து பனை இருக்குது சரியோ.
ம் கடவுளை கரைக்கணும்.
அவ்வளோத்தையும் வந்து நாங்கள் ஒரு அனுமதி எடுத்து தரைக்க வேணும். இல்லையான்னு சொன்னால் அது எங்களுக்கு டேஞ்சர். கிருஷ்ணா கூட ஒரு இதுன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வீட்டை வந்து இல்லைண்டாங்க உங்கள்கிட்ட பனை மரம் விழுற வீட்டில் வந்து நிற்கிறோன்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் வந்து அதை முதல்ல தரைக்கணும். தரைச்சிட்டோம்னு சொன்னால் அச்சமத்த நித்திரை அசதியத்த சோகம், ஏதோ ஒரு பழமொழி இருக்குது, அப்படியே இருக்குது. கிளாமாஸ்டர்காரனா காணையில் எல்லாமே தண்டி ஒதுக்கியாச்சு. இன்றைக்கு இதில் ஒதுக்கியக்காம பார்த்தேன்னு சொன்னால் நிறைய பொருட்கள் எல்லாம் நான் க இங்கே கழிச்சு விட்டு கிடக்கேன்னு சொன்னால் ஆக பழசுகள் ஒன்றும் கொண்டு போகல. அதை அப்படியே என்ன செய்ய பண்ணால் இதெல்லாம் மாஸ்டரில் ஏற்றி விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் கொண்டு கூட்டி எரிக்க போகிறோமே. இங்கே பாருங்க, இது என்ன இது கொண்டு வாங்க பார்ப்போம். விளம்பு அடிக்கிறது இந்தா அப்படியே கடற்கண்டு புரியும் மனுஷியா இது.
ம்
ஓ நீங்கள் நம்மளோட cooking கு தயாராகிறீங்களோ?
சி
அப்ப சரியா டல்லா இருக்கா உங்களுக்கு?
ஆத்தி
நான் சமைக்க தேவையில்லை.
சமையல்
ஆமா, சாப்பாடு கும்பா அப்படி இருக்குது. எனக்குமா சேர்த்து செய்த மாதிரியே இட்லிகள் நிறைய செய்திருக்கிறீங்க. மற்ற எனக்கு நேற்று உண்மைக்குமே உங்கள்ட பிளாக்கால வந்து கன காலத்துக்கு பிறகு உங்களோட cooking இது பார்த்த cooking வீடியோ அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சு.
சமையல் என்ன
அது வரை நல்லா சமைக்கக்கூடிய நீங்களப்பா. உண்மைக்குமே எந்த ஒரு விருப்பமும் அண்டு வந்து ஒரு வேண்டுகோளும் உங்களோட பிளாக்கால வந்து அந்த வில்லேஜ் குக்கிங்ன்றதுக்காமே அந்த மண் சட்டி பானையில் நல்ல ஒரு சமையலை போடுங்க, சரிதானே?
அது சப்போர்ட் பண்ணணும் விரும்பி பார்க்குற மக்களும் என்ன.
நல்ல ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு.
Thank you.
அப்போ எங்கே இப்போ ரெடியாகிறீங்க?
ஆத்தி குட்டிட்டேன்.
ஆத்துக்கு கூட்டிகிட்டு உங்களுக்கு டைமுக்கு டைம் அதுகளையும் செய்யத்தான் வேணும். என்ன ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ஜெப அறை, அதாவது வந்து என்ன ரெண்ட் ஹோமில் என்னுடைய ஜெப அறை தான் இருந்தது. ஸோ இப்போ இந்த அறையும் வந்து எல்லாமே நல்லா கிளியர். இதுக்குள்ளே இருந்ததான ஒரு சில பொருட்களும் வந்து எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நாங்கள் தூசி தட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வருங்க, தூசி தட்டி ஒரு வடிவாக கூட்டி விட்டோம்னு சொன்னால் சரி. என்ன ஸ்டீன் க்ளீனாக ஆகிட்டேனே. ஒரு மணி நேரத்தில் வேலை பக்கம் ஆயிட்டு பார்த்தீங்களா? மனம் உண்டால் இடம் உண்டு. ஒன்று செய்யணும்னு நினைச்சா செய்து முடிச்சுட்டு தான் மிச்சம் செய்யணும். முன் வைத்த காலை பின் வாங்கக்கூடாதுன்னு. ம், நல்ல விஷயம்.
இதை சொல்லுறாங்க.
அது நல்ல விஷயத்தை எது அதை மக்கள் பார்க்கணும் ஆஸ்டின். அதை மக்கள் பார்த்தால் வேண்டால் வியந்து விடுவார்கள். ஏன்னா நானும் சாதாரண மயிலில் மக்கள் இருக்க பாருங்க எப்படி பார்த்தீங்க, சிரிக்கவே சிரிப்பாக இருக்குது. உண்மை அப்படி இருக்கிறதை இனிமேல் திரும்ப கொண்டு போய் அங்கே வீட்டை வச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி எல்லாம் எல்லாம் ஏற்றி வந்தாடி இனிமேல் எல்லாத்தையும் வந்து எல்லாம் வடிவாக கழுவியத்தான் எல்லாமே எடுக்க.
புதன மீன் வியாபாரமும்
இது எஸ்பட்டி எஸ்பட்டி இதுக்கு வந்து மீன் இருக்கு.
புதுக்குள்ள தானே ரோலை பொறிச்சு போட்டு ஒரு டீ கடையை போட்டு
பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, அனுசியாக்கான விருப்பம் என்னண்டா, நான் புது வீட்டை போயிட்டு சோழவனம் ஆக்கிவிடாம இப்போ என்னோட என் வீடு சோழவனமா. அப்போ இங்கேயும் பழமையாக வந்து என்ன செய்வேன்னு எல்லாரும் முன் கோல் எல்லாம் இருக்க நான் டெய்லி குறைஞ்சது ஒரு எட்டு பத்து டீ என்னாலும் ஊற்றுவேன், அல்லது சில வேளை பிளேன் டீயும் ஊற்றுவேன். அப்போ கூடி இப்போ என்ன சொல்கிறாண்டா, நீ அங்கே போயிட்டு அது ஒரு வியாபாரமாக செய்யட்டாம், நல்ல ஒரு ஏலக்காய் இஞ்சி எல்லாம் போட்டு ஏலக்காய் இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா திக்கான டீயும் ஊற்றி ஒரு சோட்ரீசன் சுட்டு தாங்களை திரட்டான், தாங்கள் காசு தந்து குடிக்கிறவன்.
ஒரு வேப்ப அங்கே ஒரு ஒரு ஆளுக்கு
ஏன்னா பின்னேரம் சொன்னா டீ குடிக்கிறது தானே, அப்போ அதை செய்யட்டாம். இப்படி ஆசை.
அரை கிலோ மாவோட குடும்பமே.
ஆ ம் சரி, என்றளவு ஒரு மணி அதில் எல்லாமே காலி பண்ணியாச்சு. அதாவது வந்து பொருட்கள் எல்லாம் ஒதுக்கிட்டேன். இனிமேல் இதை அப்படியே ஏற்றிட்டு திரும்ப தூசியெல்லாம் தட்டி வடிவாக வெறும் நிலமாக்கி விட சரி. கண்டிப்பாக இந்த முக்கியமான பொருளையும் நான் சொல்லி thanks பண்ணிக்க வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் இருக்கிறான நந்தினி அம்மா அவங்க வரும்போது சொன்னாங்க, சார் இது வந்து சுடுதண்ணி ஒத்தலாம் முடிக்க இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி கூட இது கொண்டு கொள்ளளவியாக இருக்குது. இப்போ அம்மா இங்கே இருக்காண்டே அம்மா ஒரு அந்த என்ன சொல்கிற இப்போ கொலஸ்ட்ரால் தானே, மூட்டு வலி கை வலி அப்படின்னு இருக்குது. அப்போ நேற்று வந்து நான் இன்னும் ஒரு ரெண்டு மணி அப்படி இருக்குமே நான் அம்மாவுக்கு சுடு தண்ணியை போட்டுட்டு நல்ல ஒரு சுடு தண்ணியை ஒத்தெல்லாம் கொடுத்தது. அப்போ உண்மைக்குமே அம்மா இந்த நாட்களில் இது பயன்படுது. ஸோ thank you அம்மா. பார்த்தீங்களா இங்கே இது என்ன விலையோ தெரியல. இது வந்து பிரான்ஸ் பொருள். பார்த்தீங்கன்னு சொன்னால் லேண்ட் மாஸ்டர் வேறு கொஞ்சம் லேட் ஆகுமாம். அதாவது வந்து அவருக்கு சடன்லியாக வள்ளிபுரக்குறிச்சியில் ஒரு ஓட்டம் கொண்டு வந்துட்டுது. ஸோ அப்போ அதையும் கொண்டு போய் விட்டுட்டு அதாவது வந்து எங்கள் இடத்துக்கு கிட்ட தான் வருவாருன்னு சொல்லி சொன்னார் அந்த அண்ணா ஃபோன் பண்ணி. அப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பொருட்களுமே ஒழுங்குபடுத்தி ஒரு இடத்துலையே வச்சுட்டேன். இப்போ என்னென்னு சொன்னால் இந்த வீட்டை அடுத்ததாக சுத்தம் செய்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்களா தூசி எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இதுக்குரியதான தூசி எல்லாம் தட்டி அப்படியே கூட்டினாங்கன்னு சொன்னால் நல்லா சூப்பராக இருக்குது. நாங்கள் இருந்துட்டு போகிற இடத்தையும் வந்து நல்ல நீட்டாக தான் கொடுக்க வேணும். அந்த ஜெப ரூம் கிளியர் ஆயிட்டுது, ஃபுல்லாக கிச்சன் கிளியர் ஆயிட்டுது. அதுக்கப்புறமா இதுங்க அந்த ரூம் இதுவும் வந்து ஃபுல்லாக எல்லாமே கிளியர் ஆயிட்டுது. ஸோ இப்போ நடு விராந்தையில் தான் எல்லா பொருட்களுமே இருக்குது. அதுவும் வந்து சற்று என்ன நிமிடங்களில் எல்லாமே காலி ஆகிடும். ஸோ இன்றைக்கி வந்து உண்மைக்குமே சொல்கிறோம், இந்த வீட்டில் உள்ள பொருட்கள் அறவே எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ இந்த வீடு வந்து அதுக்காக எடுத்தோன்னே இன்றைக்கி கொண்டே கொடுக்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் கார் கொட்டில் இன்னும் போடல. அப்போ காரை வந்து தற்காலிகமாக இங்கே தான் விடுற நாங்கள். இப்போ அதனாடி கார் கொட்டில் போடும் மட்டும் நாங்கள் இங்கே நிற்போம் என்பதையும் சொல்லிக்கொண்டு வீட்டு பொருட்கள் எல்லாமே காலி பண்ணிட்டேன். ஏன்னு சொன்னால் அது எனக்கு வந்து சரியான ஒரு டிப்ரெஷனாக இருக்குது பார்க்க, அங்கேயும் இங்கேயுமே அரை பொருட்களாக இருக்கிற நாடு. ஸோ அப்போ அதுக்காக வந்து எல்லாமே இன்றைக்கி வீடு இன்றைக்கி இங்கே வெறும் வீடு பாருங்க. இந்த ரூமை இப்போ எப்படி காலியாக்கிட்டேன் பார்த்தீங்களா? அதான் வந்து கயிறு கொடிகள்லேருந்து எல்லாமே எடுத்தாச்சு. எங்கள் அரிசினும் இதுக்கு நிற்கிறான்டா இந்த பார்த்தீங்களா எல்லாத்துலேருந்து எல்லாமே எடுத்தாச்சு. இந்த இது சரி, இந்த ரூம் காலி. பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசம் வந்துட்டார். ஸோ இதோ இப்போ வந்து சீசன் இது பாலப்பழம் அப்புறம் வந்து பச்சை கச்சானம் வேண்டி கொண்டிருக்கார். ஸோ உண்மைக்குமே வந்து இந்த பழத்தை நாம் சரியாக மிஸ் பண்ண என்னடா இது இந்த சீசன் போய்கொண்டிருக்குது சாப்பிடாம இல்லையாண்டி இப்போ அந்த குறை தீர்ந்துட்டுது. ஸோ அது மட்டும் இல்லை, சுவிஸ்வால் ஃபேமிலியோட தான் ஒரு ஹெல்பிங் சம்பந்தமாக போனேன்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சோக்கா எனக்கெல்லாம் நிறைய நிறைய கொடுத்துருக்குறா. ஸோ அதை வந்து நான் நாளை தினம் ஒரு காணொலியாகவே காட்சிப்படுத்துவேன். ஸோ மிஸ் பண்ணி நான் இந்த பழத்தை வந்து இப்போ நான் நல்ல வடிவாக சாப்பிடுவேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு பொருட்கள் எல்லாமே ஏற்றி ஆச்சுது. ஸோ ஏற்றுற டைம்லேயும் கொஞ்சம் பிஸியாக வந்து நானும் பொருட்கள் எல்லாமே எடுத்து கொடுப்போம்ன்றதுக்கு அமைய உண்மைக்குமே இன்றைக்கு இந்த வீடு காலி ஆயாச்சு. ஸோ இனிமேல் தான் எனக்கு அதாவது இந்த வீட்டை குறித்து பெரிய ரிலாக்ஸாக இருக்கும். இருந்தாலும் வந்து இனிமேல் போய் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிற மதிய டைம் ஆயிடுச்சு. சரியா நேரம் ஒன்றரை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அங்கே போயிட்டு மிச்ச மீதி பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள்ல அறவே இந்த எங்கள்ட ரெண்ட் ஹோமுக்கு வந்து பாய் பாய் சொல்லிவிடுவோம். எதுக்கான்னு சொன்னால் காருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இன்னும் கொட்டில் போடல. அப்போ தற்சமயம் வந்து தற்காலிகமாக இங்கே தான் கார் நிற்கிறது. அப்போ அதுக்காக நாங்களும் இங்கே நிற்கத்தான் வேணும். மற்றபடி எல்லாமே சூப்பரான முறையில் நடந்துட்டுது. சற்று முன்னாடி வந்து எங்களுக்கு முன்ன இருந்த அந்த அண்ணா வந்து லேமஸ்ட் எல்லாம் போயிட்டு இருக்கா. என்ன ஷேர் கண்டிக்கு எல்லாம் கிளியரான்னு சொன்னேன். நான் என்ன ஓமன்னு சொல்லி உண்மைக்குமே இந்த வீடு ஒரு ராசியான வீடு. என்னென்னு சொன்னால் வெறுமா விடையில தானே என்று சொல்லி, அதாவது அந்த மீனிங் என்னன்னு சொன்னால் தானும் இந்த வீட்டில் எட்டு வருஷம் இருந்த ஒரு அம்மங்களுக்கு முன்னால இந்த வீட்டிலே இருந்து தானும் சொந்த காணி வேண்டி அதாவது வீடு கட்டி கொண்டு தானாம் போனானாம். அதே மாதிரி இப்போ நீங்களும் உரகம் போயில பக்கத்துலயா சொந்த காணி வேண்டி வீடு கட்டித்தான் போறீங்க நல்லமன்னு சொல்லி சொன்னார். நான் என்ன ஓகே சந்தோஷம் அண்ணான்னு சொல்லிட்டு ஸோ அந்த வகையில் உண்மைக்குமே நல்ல ஒரு பிளஸிங்கான கோமண்டதை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு எங்கண்ட ரெண்ட் கோமில் உள்ளதான அறவே எல்லா பொருட்களையும் ஏற்றி முடிக்கிறதா தான் இந்த இனம் காணொலியாக வந்து பதிவிட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஸோ இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.